இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் பார்ட்னரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஏர் பிரேக் பவர் ஸ்டேரிங் வண்டி வந்துருங்க. எட்டே கால் பதினாறு டயர் சைஸ் வரும். சிங்கிள் ஓனர், செவன்டீன் ஃபீட் வண்டி. வண்டி குவாலிட்டியான வண்டி தாங்க, அருமையாக இருக்கும் வண்டி. அறுபத்தி ஆறாயிரம் தாங்க வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தாறு கிலோ அறுபத்தி ஆறாயிரம் தாங்க வண்டி ஓடி இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனரு. நம்ம வண்டி எடுத்துட்டு வர வண்டியெல்லாம் பார்த்தா நீட்டாக இருக்கும். வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே வண்டி அந்த மாதிரி வண்டி தரமாக ரெடி பண்ணி வச்சிருப்போம். வண்டி வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறேன், வண்டியோட முழு போட்டு அனுப்புறேன். வண்டி நல்லா இருக்கும். ஆறு டயரும் ஒரிஜினல் டயர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் ஃபோர் not seven கேட்குறாங்க. அதனால வந்து இப்போ ஒரு வண்டி ஆகிட்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனரு. இது லோக்கலில் வந்து கேஸுக்கு ஓன வண்டி தான், கேஸ் யூஸுக்கு ஓன் வண்டி, ஓன் யூஸ் வண்டி தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வர டிசம்பர் மாதம் வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்கு. Four nought seven B S three model வண்டி, லோ மைலேஜ் ஓன் வண்டி, சென்னையிலே லோக்கல்லே ஓன வண்டி தாங்க. வண்டி தரமாக இருக்கும். வண்டி வந்து பாருங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி ஓட்டி பாருங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பரில் கால் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் B B S three model four nought seven கேட்குறாங்க. வண்டி நல்லா இருக்கும். பவர் ஸ்டேரிங் வண்டி இது, பவர் ஸ்டேரிங் லோ மைலேஜ் ஒன்று வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி தான். நம்ம எடுத்துகிட்டு வர வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் தான் எடுத்துகிட்டு வருவோம். வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டி உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். லோ பட்ஜெட்டில் ஃபோர் not seven நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால இப்போ தான் நேற்று தான் வண்டி வந்தது. அதனால் அதனால் இன்னைக்கு வீடியோ போடுறேன். அதனால் வண்டி வந்து பாருங்க, வண்டி நல்லா இருக்கும். ஏன்னா லோ பட்ஜெட்டில் என் கையில் நிறைய கஸ்டமர் கேட்டுக்கிறாங்க. வண்டி நல்லா இருக்கும். ஃபோர் not seven வந்து நிறைய லோக்கலில் ஓட்டுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இந்த வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லியில் பாருங்க. ஃபைனான்ஸை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி கொடுத்துலாங்க இந்த வண்டிக்கு. வண்டி நல்லா இருக்கும், பிஎஸ் த்ரீ மாடல். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இருபது ஐம்பத்தொம்பது எக்ஸ்பி ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model, air brake power steering வண்டி வந்துடும். பதினேழு அடி நீளம், வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா பதினேழு அடி, சிங்கிள் ஓனரு, நாலு டயருமே ஒரிஜினல் டயர், புது டயர் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடிக்கும். சேம் கண்டிஷனில் மூணு வண்டி இருக்கு. இதே கண்டிஷனில் மூணு வண்டி இருக்கு. ஒரே நம்பரை ஒரே ஓனர் வண்டி தான் மூணுமே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் கொரியர் ஓட்டுறதுக்கு, பேக்கேஜ் மூவிஸுக்கு நல்லா இருக்கும் வண்டி. Seven feet power steering power steering air brake வண்டி வந்துருங்க. நாலு வீலில் ஏர் பிரேக் நல்லா இருக்கும், அருமையாக ஓட்டுறதுக்கு. மைலேஜ் நல்ல மைலேஜ் தருங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் வந்து பாருங்க. மூணு வண்டி சேம் கண்டிஷன் ஒரே ஓனர் வண்டி தான், மூணு வண்டி இருக்கு. வண்டியோட போட்டோ வேணும், பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி வண்டி பா பாருங்க, நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு பிரைஸ் கேளுங்க, பெஸ்ட் பிரைஸ்ல தரேன். சேம் மாடலுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலில் மூணு வண்டி இருக்கு. மூணு வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரே பிரைஸ் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரே மைலேஜ் தான் ஓடி இருக்கும். ஒன்று ஐம்பது ஒன்று நாற்பது அது மாதிரி தான் ஓடி இருக்கும் மைலேஜ். ஆறு நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தான் போட்டு கொடுத்துருவோம். இந்த வண்டி இல்லாமல் பதினேழு அடி நீளம், செவன்டீன் ஃபீட் வண்டி. கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா எட்டு அடி ஹைட் கண்டெய்னர் வரும். நல்லா இருக்கும் வண்டி, சுத்தமாக இருக்கும். கண்டெய்னர்லாம் நீட்டாக லீக்கேஜ் எதுவுமே இருக்காது. வண்டி வந்து பாருங்க. ஏன்னா லோ பட்ஜெட்டில் வந்து இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் ஃபீட்ல வண்டி நாலு வீல வண்டி கிடைக்காது. நம்மகிட்ட வண்டி இருக்கு, மூணு வண்டி இருக்கு. நீங்க எந்த வண்டி வேணாலும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு பிரைஸ் கேளுங்க, பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரேன். இப்போ பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா டோல் டோலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, Single owner. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் பண்ணி கொடுத்துலாம். ஆறு டயருமே புது டயர் தான் நாங்கள் வாங்கி போட்டு வச்சிருக்கோம். எஃப்சி எஃப்சி கோசம் வண்டி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எஃப்சி பண்ணி கையில் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஓராயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி. நம்ம வாங்கிட்டு வர வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டியாக தான் இருக்கும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டி சுத்தமான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபது அடி நீளம், தொட்டியோட நீளம் இருபது அடி நீளம், ஆறு டயருமே புது டயர். எல்சிவி மாடலுங்க இது. பா ஏழரை ரெண்டு பாசிங் வண்டி, எல்சிவி மாடலு. அதனால் வண்டி நல்லா இருக்கும். ஃபைனான்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கி கொடுத்துலாங்க. வண்டியை பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. ப்ரைஸ் கேளுங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட முழு முழு போட்டோ வேணாலும் கால் பண்ணுங்க. நான் வண்டியோட ப்ரைஸ் போட்டோ அனுப்புறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸு சிக்ஸ்டீன் செவன்டீனு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. ஒரே ஓனரு. இந்த வண்டி ஆறு டயர் புது டயர் போட்டு கொடுத்துடலாம். எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பத்தரை டன் பாசிங். இது வந்து பத்தரை டன் பாசிங் வண்டி. நல்லா இருக்கும் வண்டி. பாரத் பென்ஸ் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பத்து லட்சம் வரைக்கும் வண்டி அசராமல் ஓடுங்க வண்டி. மைலேஜ் நல்ல மைலேஜ் கொடுக்கும். பத்தரை டன் பாசிங், ஹெவி பாசிங் வண்டி. லோக்கல் லைனில் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் நல்ல பர்த்து கேப்லோட ஒரு வண்டி, சூப்பராக இருக்கும் வண்டி. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி ஆறு டயர் புதுசு பண்ணி கொடுத்துலாம். நேரில் வாங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கன்னா வண்டியோட ப்ரைஸ் முழு போட்டு அனுப்புகிறேன். டுவெண்ட்டி ஃபீட் வண்டிங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா முப்பது பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு. கிலோமீட்டர் நாற்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டி ஸ்டெப்னி அன்யூஸ்டு ஸ்டெப்னி வண்டி தாங்க. ரெண்டாயிரம் இருபது அடி நீளம். வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் வண்டியை பார்த்தீங்கன்னா அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி வச்சிருக்காரு. வண்டி ஆறு டயர் வச்சு டயர், லோ மைலேஜ் ஒன் வண்டி, பன்னெண்டு டன் பாசிங். எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பது பதினெட்டு தான் நிறைய கேட்குறாங்க. மாதம் ரெண்டு வண்டி மூணு வண்டி நாங்கள் டெலிவரி கொடுத்துனே இருக்கோம். வெளியூர் கஸ்டமர்லாம் நிறைய வராங்க, நிறைய வந்து பார்க்குறாங்க. வண்டி நல்லா இருக்குது சார், உங்கள் கையில் வண்டி எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது சார், வண்டி நல்லா இருக்குது, வண்டி நல்லா எங்கேயுமே போனால் இந்த மாதிரி வண்டி பார்க்க முடியாது. ஒரே இடத்துல வாங்க, ஒரே இடத்துல இவ்வளோ வண்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் நான் வேற எங்கேயும் போய் அலைய தேவையில்ல. நம்ம நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டி பூந்தமல்லி இருக்குது. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் கிளாம்பாக்கம் இருக்கு பாருங்க. கிளாம்பாக்கத்தில் நம்ம ஆஃபீஸ்க்கு வரலாம். மலையம்பாக்கம் இது இடம் லொக்கேஷனு. வண்டி நல்லா இருக்கும். பிஎஸ் சிக்ஸ் மாடலு, முப்பது பதினெட்டு, பன்னெண்டு டன் பாசிங் வண்டி. ஒரு வண்டி தான் இருக்குது இப்போதைக்கு. எல்லா வண்டி முடிஞ்சு அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அதனால் வண்டி வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்தலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு வேணா வண்டி ஓட்டுறவங்களுக்கு heavy licence compulsory compulsory heavy licence இருக்கணுங்க. சொந்த வீடு, ஆதார் கார்டு, பேன் கார்டு இருந்தால் லோன் பண்ணி கொடுத்தலாங்க. வண்டி வந்து பாருங்க. வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. உங்களுக்கு வண்டி பெஸ்ட் ப்ரைஸ் தரேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டுவெண்ட்டி ஒன் டென் ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா அஞ்சு சைடு ஓப்பன் இருக்கும். டிவிஎஸ் கம்பெனி ஓடுறதுக்கு, கம்பெனியில் ஓட்டுறவங்க, பேலட் ஏற்றுறவங்களுக்கு சைடு ஓப்பன் கண்டெய்னரு, அஞ்சு சைடு ஓப்பனு, சிங்கிள் ஓனரு, ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தலாம். கிலோமீட்டர் பார்த்தா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். ஆறு டயர் ஒரிஜினல் டயரு. இந்த வண்டிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சிங்கிள் ஓனரு. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட போட்டோ வேணும் அப்படின்னா எனக்கு கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ஃபோட்டோ ப்ரைஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பாஸு டுவெல் ஃபிஃப்டீனு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் கம் வண்டி ஓடி இருக்கும். ஒரே ஓனரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் நம்ம போட்டு கொடுத்துடலாம். ஆறு tyre original tyre, stepney unused வண்டி தாங்க. வண்டி எட்டு கட்டு கண்டெய்னரு. நீட் வந்து வண்டியோட நீட்டை பார்த்தீங்கன்னா இருபது அடி நீளம். பிஎஸ் சிக்ஸ் மாடலு, நல்லா இருக்கும் வண்டி. பாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா அருமையாக போயிட்டு இருக்கு. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு நம்ம லோன் பண்ணி கொடுத்தலாம். எட்டு கட்டு கண்டெய்னர் நிறைய பேர் கேட்குறாங்க. எட்டு கட்டு கண்டெய்னர் கேட்கறதுனால நிறைய மூணு நாலு வண்டி இருக்குது சேம் மாடலில். வண்டி வந்து பாருங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது டன் பாசிங் வண்டிங்க. சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, இருபத்தி ஒன்றில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். ஆறு tyre original tyre, twenty feet வண்டிங்க, இருபது அடி நீளம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி வந்து லோ மைலேஜ் ஒன் வண்டி தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டி பண்ணி ரெண்டு வருஷம் எஃப்சி பண்ணி கொடுத்துருவேன். வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டி வந்து பாருங்க, நல்லா இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, ஹெவி பாசிங் வண்டி தாங்க. வண்டியோட போட்டோ வேணும், பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ் சொல்கிறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்தலாங்க இந்த வண்டிக்கும். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க வரோம் பார்த்தீங்கன்னா ஈச்சர் முப்பது பதினஞ்சு பிஎஸ் ஃபோர் மாடலு, ரெண்டாயிரத்தி இருபது பத்தொம்பது மாடலு, சிங்கிள் ஓனரு. தொட்டியுடைய நீளம் பார்த்தீங்கன்னா இருபது அடி நீளம், ஆறு டயர் ஒரிஜினல் டயரு. இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு போல்ட் வண்டி, ப பத்தரை டன் பாசிங், பிஎஸ் ஃபோரில் பத்தரை டன் பாசிங். வண்டி நல்லா இருக்கும். ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்டில் இருக்குது. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, இன்சூரன்ஸில் போட்டு கொடுத்துறேன். டேக்ஸ் கட்டி சரண்டர் பண்ணி வச்சிருக்கேன். இந்த வண்டிக்கு பார்த்தா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ் அனுப்புறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி Eicher twenty one ten pro, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, இருபத்தி ரெண்டு அடி நீளம். வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடி நீளம். தொட்டியோட அகலம் பார்த்தீங்கன்னா ஏழு அடி தொட்டி வந்துடும். டயர் ஆறு டயருமே புது டயரு. எண்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. ஒரே ஓனரு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்த்தா தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துலாங்க இந்த வண்டிக்கும். வண்டியோட பா முழு போட்டோ வேணும், வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நீட்டாக சூப்பராக ரெடி பண்ணி வச்சிருவோம். வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டே இருக்கும். வண்டி தொட்டி நீட்டாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. நீங்கள் எடுத்து போனால் அப்படியே இப்போ ஷோரூமில் வண்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்மகிட்ட வண்டி எடுக்கிற வண்டி எல்லாமே வண்டி நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். ஏழரை டன் பாசிங்க, ஏழரை டன் பாசிங் வண்டி. அதனால் வண்டியை நேரில் வந்து பாருங்க. வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு பிரைஸ் கேளுங்க. வண்டியோட பிரைஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி Eicher eleven fourteen X P model, B S four model, ரெண்டாயிரத்தி பத்தொம்பது model, B S four, twenty feet வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து பன்னெண்டு டன்னு போ ஆர்டிஓ பாசிங் போட்டு வாங்கியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் லோடு வெயிட் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ பாசிங் பதினெட்டு டன் வரும். ஜிவிடபிள்யூ வந்து ப- பன்னெண்டு டன் ஆர்டிஓ பாசிங் போட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஹெவி பாசிங் நல்லா பன்னெண்டு டன் லோடு ஓட்டுறவங்களா பாஞ்சு டன் கூட வண்டி லோடில் ஏற்றலாம். வண்டி நல்லா இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. ஆறு டயர் ஒரிஜினல் டயர். இந்த வண்டிக்கு எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் போட்டு கொடுத்துலாங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ் ரேட் சொல்கிறேன். டுவெண்ட்டி ஃபீட் வண்டி, தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துலாங்க. நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி அசோக் லேலண்ட் பாஸ் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துலாங்க. ஆறு tyre original tyre, B S six model, twenty feet, இருபது அடி நீளம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிரைவிங் ஸ்கூல்காரெல்லாம் நிறைய கேட்குறாங்க. ட்ரக் ட்ரக் வண்டி, காய்கறி ஓட்டுறவங்க, லைன் ஓட்டுறவங்க நிறைய கேட்குறாங்க.
அதனால் வண்டி வந்து பாருங்கள். ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வண்டி தமிழ்நாடு பூரா நம்ம லோன் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டி ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸும் ஃபோட்டோ அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இ காமெண்ட் ஸ்டாரு சிக்ஸ்டீன் ஃபிஃப்டீன். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை டன் பாசிங் வண்டி. லென்த் வந்து இப்போ நீளம் வந்து வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா பதினேழு அடி நீளம். சிங்கிள் ஓனரு, ஆறு டயர் ஒரிஜினல் டயரு. இந்த வண்டிக்கும் எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துலாங்க. பிஎஸ் சிக்ஸ் மாடலு. எல்லாமே நிறைய வந்து செவன்டீன் ஃபீட் வண்டியில் வந்து பத்தரை டன் வண்டி கேட்குறாங்க. அதனால செவன்டீன் ஃபீட் வண்டி நல்லாயிருக்கும். மைலேஜ் நல்ல மைலேஜ், லோ மைலேஜ் தான் வண்டி ஓடி இருக்கு. சுத்த ஆறு டயர் ஒரிஜினல் டயரு. வண்டி பார்க்கணும், வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸும் ஃபோட்டோ அனுப்புகிறேன். வண்டி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நேரில் வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்கள், நல்லா இருக்கும் வண்டி. லோ மைலேஜ் வண்டி, இ கமெண்ட் ஸ்டார், பத்தரை டன் பாசிங். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி eleven ten B S four model, ரெண்டாயிரத்தி இருபது மாடல். அதாவது பிஎஸ் ஃபோரில் வந்த லாஸ்ட் வண்டி இது மாடலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். செவன்டீன் ஃபீட் வண்டிங்க. Seventeen feet low tech body, side angle போட்டிருக்கோம். இந்த ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, ரெண்டாயிரத்தி இருபது பிஎஸ் ஃபோர். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா நேரில் பூந்தமல்லி பெஸ்டி பாலாஜி ஆட்டோ கன்சல்ட்டுக்கு வந்து பாருங்கள். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட ஃபோட்டோ வேணால் கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸும் ஃபோட்டோ ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ Eicher twenty one ten pro ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனரு, எஃப்சி ரெண்டு வருஷம் பண்ணி கொடுத்துருவோம். இன்சூரன்ஸு இந்த வண்டிக்கு வர நவம்பர் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. எல்லாமே ஆறு டயர் ஒரிஜினல் டயரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். டுவெண்ட்டி ஃபீட் வண்டி, Eicher twenty one ten pro, ஏழரை டன் பாசிங் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டியோட ஃபோட்டோ வேணும், ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ஃபோட்டோவை சென்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா சிக்ஸ் டென்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, ஸ்டெப்னி அன்யூஸ்டு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு நம்ம ஒரு வருஷம் போட்டு கொடுத்துலாங்க. ஹைடெக் பாடி, பத்தடி நீளம், ஆறு வீல் வண்டிங்க, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். நம்ம வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டியாக தான் இருக்கும். எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் ஓனர் வண்டி தான் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கும். அதனால் நேரில் வாங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, பெஸ்ட் ப்ரைஸ் தரேன். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டென் நைன்ட்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, லோ பட்ஜெட்டில் தரமான வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, லோ மைலேஜ் ஓனர் வண்டிங்க. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் கொடுத்துடலாம். வண்டி ஃபோர்டீன் ஃபீட் வண்டி. நிறைய பேர் வந்து ஃபோர்டீன் ஃபீட் கேட்குறாங்க. ஃபோர்டீன் ஃபீட் இந்த காய்கறி ஓட்டுறவங்க, பம்பு ட்ரோவிங் பண்ணுறவங்க, லோக்கலில் கொரியர் ஓட்டுறவங்க ஃபோர்டீன் ஃபீட் நிறைய கேட்குறாங்க. இப்போ லோ பட்ஜெட்டில் தரமான ஒரு வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் நம்மகிட்ட இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியை பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டி வந்து பாருங்க, நேரில் வந்து பாருங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ் போட்டா சென்ட் பண்ணுறேன். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸு டென் ஃபிஃப்டீன் பதினேழு அடி நீளம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் நாற்பத்தி ஒரு நாலாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். ஆறு டயரும் ஒரிஜினல் டயர் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கரண்ட்ல பண்ணி கொடுத்துடலாம். ஒரே ஓனர் வண்டி தாங்க. செவன்டீன் ஃபீட் நீளம், வண்டியோட தொட்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா seventeen feet, air brake, power steering வண்டி வந்துடும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டி போகணும். லோ மைலேஜ் ஒன்று வண்டி, தரமான வண்டி, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இன்றைக்கி ஷோரூமில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க வண்டி இருக்கும். வண்டி சூப்பராக இருக்கும். நம்ம எடுத்துகிட்டு வர வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டி ஜென்னின் மைலேஜ் வண்டியோட எடுத்துகிட்டு வருவோம். அதனால் மைலேஜ் நீங்கள் பாரத் பென்ஸ் கம்பெனியில் போய் செக் பண்ணி கூட பார்த்து வண்டி வாங்கிக்கலாம். வண்டி வந்து லோ மைலேஜ் ஒன்று வண்டி தான். நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, டென் ஃபிஃப்டீன். இந்த வண்டி பதினேழு அடி நீளங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் போட்டு அனுப்புறேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பொறுத்த தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டுவெண்ட்டி ஃபிஃப்டி நைன் ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பதினாலு அடி நீளம், கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் மாதம் சொல்லி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி லோ மைலேஜ் வந்து கொரியர் கம்பெனியில் ஓடின வண்டி தான் இது. இது வாங்கினா நம்ம நம்ம லோக்கலில் கொரியர் ஓட்டுறவங்க, பார்சல் சர்வீஸ் ஓட்டுறவங்க நல்லா ஈஸியாக நல்ல அருமையான வண்டி, தரமான வண்டி. சிங்கிள் ஓனர், கூண்டு பேக் டபுள் டோருங்க. வண்டியோட நீளம் பதினாலு அடி. நேரில் வந்து வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேரில் வாங்க, வண்டியோட டெஸ்ட் பண்ணி ஓட்டி பாருங்க. வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கும். வண்டியோட பா ப்ரைஸ் கேட்டுங்கன்னா தெரியும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸ் வண்டியோட போட்டு அனுப்புறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சிக்ஸ் டென்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரம் தான் வண்டி ஓடி இருக்கும். இந்த வண்டிக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தலாம். ஆறு டயர் ஒரிஜினல் டயரு. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அப்படியே அன்யூஸ்டு புது டயரு. ஸ்டெப்னி டிஎன் ஐம்பத்தி ஏழு திண்டுக்கல் நம்பருங்க. வண்டி கண்டெய்னர் வண்டி, பத்தடி நீளம், வண்டியோட நீளம் வந்து பத்தடி. கண்டெய்னர் சூப்பராக இருக்கும். கண்டெய்னர் நல்லா இருக்கு, சின்ன டேமேஜ் கூட இருக்க கண்டெய்னரில். இந்த வண்டி கொரியர் ஓட்டுறது, லோக்கல் கொரியர் ஓட்டுறது, பார்சல் போடுறதுலாம் நல்லா அருமையான வண்டி. வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டி பார்க்கணும். வண்டி தரமாக இருக்கும். எப்போ எப்பவுமே வண்டி எல்லாமே பார்த்தா லோ மைலேஜ் வண்டி தான் நம்ம கொடுப்போம். அதனால் வண்டி அதனால் கஸ்டமர்லாம் வரவங்களாம் சார் வண்டி எல்லாமே லோ மைலேஜ் வண்டி தான் எடுத்துகிட்டு வரீங்க, வண்டி நல்லா இருக்குது சார், உங்கள் கையில் வண்டி வாங்கி போனால் அதனால் வராங்க. பெஸ்ட் ப்ரைஸ் தரேன், நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கும். வண்டியை வந்து பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, வண்டியை பெஸ்ட் ப்ரைஸ் தரேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Ashok Leyland Boss L X twelve fifteen L C வண்டிங்க, ட்ரக்கு கிடையாது, எல்சி வண்டி. கண்டெய்னர் வண்டி பார்த்தீங்கன்னா எட்டு அடி ஹைட்டு, எட்டு அடி அகலம் இருக்கும். எட்டுக்கு எட்டு கண்டெய்னரு, டுவெண்ட்டி ஃபீட் வண்டிங்க, ஒரே ஓனரு. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சிங்கிள் ஓனரு. வண்டி நல்லா தரமாக இருக்கும். வண்டி வந்து பாருங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க, குவாலிட்டியாக இருக்கும் வண்டி எல்லாமே. அதனால வண்டி பாருங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம இந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாஸ் நல்லா ஈச்சர் மாதிரி பாஸ் நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கு. நல்லா ஃபைனான்ஸ் நல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி தராங்க.
சிபில் இல்லாமல் தான் நம்ம லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி வந்து பார்க்கணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பரில் கால் பண்ணுங்க. வணக்கம், ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் ஹரிகிருஷ்ணன் பேசுகிறேங்க, பூந்தமல்லிருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Eicher twenty one ten bro ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனரு. கண்டெய்னர் பார்த்தா எட்டுக்கு எட்டு கண்டெய்னரு, இருபது அடி நீளம், ஹைட் வந்து எட்டு அடி இருக்கும். நீளம் நீளம் வந்து இருபது அடி, ஒரே ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி, பிஎஸ் சிக்ஸ் மாடலு. வண்டி நல்லா இருக்கும். டுவெண்ட்டி ஃபீட் கண்டெய்னரு. நிறைய பேருக்கு ஈச்சர் கண்டெய்னர் கேட்குறாங்க, அதனால நம்ம கண்டெய்னர் வண்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். வண்டியை பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். இந்த வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும். வண்டியோட ஃபோட்டோ வேணால் கீழே நம்பரில் கால் பண்ணுங்க. உங்களுக்கு வண்டியோட பிரைஸ் ஃபோட்டோ அனுப்புறேன். இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்தலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி லோ மைலேஜ் ஓடி இருக்கும் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் வாங்க. பிரைஸ் தெரிஞ்சுங்கன்னா கீழே நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியை ஃபோட்டோ பிரைஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா த்ரீ ஜீரோ ஒன் ஃபைவ், இருபத்தி நாலு அடி நீளம், பத்தரை டன் பாசிங் வண்டி, பர்த்து கேப்பன் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி டிரைவருங்க பத்துக்கிற மாதிரி பர்த்து கேப்பன் வண்டி. முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கும். இருபத்தி நாலு அடி நீளம். தொட்டியோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு அடி தொட்டி வரும். அகலம் அகலம் வந்து ஏழு அடி சைஸ் வரும். வண்டியோட நீட் நீட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி வரும். டயர் ஆறு டயருமே ஒரிஜினல் டயரு. முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி பாசிங்கில் வந்துடும். இப்போ எல்லாமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைன் லைன் ஓட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஹெவி பாசிங் வண்டி தான் கேட்குறாங்க. அதனால் இருபத்தி நாலு அடி நிறைய கேட்குறாங்க. அதனால் சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பார்த்தா ஸ்டெப்னி அன்யூஸ் வண்டி தாங்க. வர வண்டி இல்லாமல் எங்கள் கிட்ட வண்டி இல்லாமல் அப்படி தான் இருக்கும். ஸ்டெப்னி அன்யூஸ் வண்டி தான் இருக்கும். வண்டி நல்லா இருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட்லேயே வண்டி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இவ்வளோ கண்டிஷனில் வண்டி யாருக்கிட்ட இருக்காது, நம்ம கிட்ட இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே தாங்க வண்டி இருக்கும். வண்டி லோ மைலேஜ் ஓன வண்டி தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துறாங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா நேரில் வாங்க, பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். இந்த வண்டி நம்ம லொக்கேஷன் எங்கே கேட்டால் பூந்தமல்லி பைபாஸில் மலையம்பாக்கம்னு ஒரு இடம் இருக்குங்க. அந்த மலையம்பாக்கம் மலையம்பாக்கத்தில் பார்த்தா கிளாம்பாக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் வண்டி வண்டி இங்கே மலையம்பாக்கம் கேட்ட சொல்லுவாங்க. பூந்தமல்லி பைபாஸில் இருக்குது நம்ம ஆஃபீஸு. இந்த வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி பைபாஸில் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டியோட ஃபோட்டோ வேணும், ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டி போட்டோ அனுப்புறேன். இப்போ அடுத்து அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டாவில் எயிட்டீன் சிக்ஸ்டீனு. இது பன்னெண்டு டன் பாசிங் வண்டிங்க. இருபத்தி ரெண்டு அடி நீளம், சிங்கிள் ஓனரு. மாடல் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு மாடலு, இருபத்தி நாலில் ரீச் பண்ணியிருப்பாங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தலாம். வர ஏப்ரல் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு வரையும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி அன்யூஸ்டு வண்டி தாங்க. வண்டி இருபத்தி ரெண்டு அடி நீளம், வண்டி சிங்கிள் ஓனரு. இது பன்னெண்டு ரெண்டு பாசிங் வண்டி. நிறைய பேர் பார்த்தா ஹெவி பாசிங் தான் கேட்குறாங்க. அதனால இது பன்னெண்டு ரெண்டு பாசிங். லைன் ஓட்டுறது நல்லா இருக்கும், அருமையான வண்டிங்க. சிங்கிள் ஓனர், லோ மைலேஜ் ஓனர் வண்டி தாங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கலாம் கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட போட்டோ பிரைஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம், ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பூந்தமல்லி ஹரிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்மள பார்த்தீங்கன்னா Eicher ten ninety, twenty ninety five இல்லை டுவெண்ட்டி ஒன் டென்னு ஏழு ரெண்டு பாசிங் வண்டி, எட்டு டன் பாசிங் வண்டி, பன்னெண்டு டன் பாசிங் வண்டி எல்லாமே நிறைய இருக்குங்க. வண்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டியாக தான் இருக்கும். நம்ம எடுத்துகிட்டு வர வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வருஷமாக அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால் நான் எடுத்துகிட்டு வர வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டியாக தான் எடுத்துகிட்டு வருவேன். வண்டி பார்த்தீங்கன்னா எல்லா தரமான வண்டியாக தான் நான் எடுத்துகிட்டு வருவேன். வண்டியில் வந்து சின்ன எந்த ஃபால்ட்டுமே இருக்காது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் ஓன வண்டி தான் நான் எடுத்துகிட்டு வருவேன். எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி, லோ மைலேஜ் வண்டி தான் நம்ம கொடுக்குறது எல்லாமே கஸ்டமருக்கு. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா யூடியூப் பார்த்துட்டு நிறைய கஸ்டமர் வந்து வண்டி வாங்கிட்டு போகிறாங்க. தமிழ்நாடு போல இப்போ நம்ம வண்டி வித்துட்டு இருக்கோம். நிறைய கஸ்டமர் வந்து வண்டி பாக்குறாங்க. லோனு பார்த்தீங்கன்னா எந்த பேங்காக இருந்தாலும் சரி, நம்ம கஸ்டமருக்கு சிபில் இல்லாமல் இருந்தால் நல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி வந்து பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டி வாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது எங்ககிட்ட. நாற்பது ஐம்பது வண்டி கிட்ட வர ஒரே இடத்துல வண்டி இருக்குது. நீங்கள் ஒரு வண்டி தான் பார்க்கணும்னு வர வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பிரமாதமான வண்டியெல்லாம் நம்ம கையில இருக்குது. வண்டி இந்த மாதிரி வண்டியெல்லாம் நம்ம எப்படி எடுத்துகிட்டு வராரு ஹரிகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி பார்க்குற மாதிரி இருக்கும் வண்டி நம்ம எல்லா எடுத்துகிட்டு வர வண்டியும். அதனால வண்டி வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு எனக்கு சென்ட் பண்ணுங்க. சிபில் செக் பண்ணி பார்த்துட்டு லோன் பண்ணுற பண்ண பண்ண முடியும்னா உங்களுக்கு பண்ணி தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தராங்க. வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான் இருக்கும். அதனால வண்டி வந்து பார்த்துட்டு நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. நல்ல நல்ல ப்ரைஸில் தரேன். வண்டி நல்லா இருக்கும், சிங்கிள் ஓனர் வண்டியாக தான் இருக்கும் எல்லாமே. அதனால நேரில் வாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே கேட்டால் Chennai Poonamallee Sri Balaji auto consult, இப்போ சென்னையில் இருக்க பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸு, வண்டியோட ஃபோட்டோ, என்ன வண்டி ஃபோட்டோன்னு சொல்லுங்க, நான் அனுப்புறேன். நன்றி, வணக்கம்.